என்ன வளவன் சுகிசிவம் வந்து பயங்கரமாக கவர்னரை கலாய்ச்சிட்டாரு.
அதாவது ஆளுநர்ல தொடங்கி ஆதீனம் வரைக்கும் யாரையுமே விட்டு வைக்கல அப்படின்னா,
ஆமாம், ஆதீனத்தை இன்னும் மோசமாக கலாய்ச்சிருக்காரு.
இப்போ அதாவது நீங்கள் ஆதீனம் மீதான விமர்சனமோ ஆளுநர் மீதான விமர்சனமோ, ஏன்னா ஆளுநரும் சனாதனத்துக்கான ஏஜென்ட்டாக தான் பேசுகிறார், சங் பரிவார் ஏஜென்ட்டாகவும் பேசுகிறார்.
பேசுகிறாரு.
அதில் ரெண்டு கருத்தே நமக்கு கிடையாது. இவங்களை நார்மலாக மற்றவர்கள் இல்லை பொது வெளியில் இயங்கக்கூடியவர்கள் விமர்சிப்பதற்கும் அரசியல் கருத்து கொண்டவர்கள் விமர்சிப்பதற்கும் சுகி சிவம் போன்ற ஆழங்காற்பட்டு பக்தி மார்க்கத்திலிருந்து பயணப்பட்டவர்கள் பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் அங்கே ஹைலைட்டே அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ஆமாம்
குறிப்பாக ஆளுநருக்கு எதுக்கு அறுபது ஏக்கர்ல இடம், புதிய தலைமைச் செயலகம், கலைஞர் அவர்கள் அவருடைய அந்த கனவாக கட்டப்பட்ட தலைமைச் செயலகத்தை வேறவா மாற்றிட்டாங்க.
ஆமாம், தலைமைச் செயலகம்.
இங்கே வேற ஒரு இடம் இருக்குது, அறுபது ஏக்கர் இருக்குது, எடுத்தோம்னா பிரமாதமாக கட்டலாம், ராஜ்பவன் தான் அது. அவருக்கு எதுக்கு வேலையே செய்யாதவருக்கு எதுக்குங்க அவ்வளோ பெரிய பங்களா அப்படின்னு கேட்டுட்டு ராஜ்பவனில் கவர்னர் இருப்பதை விட முதலமைச்சர் இருப்பது தான் இன்னும் சால பொருத்தமாக இருக்கும்னு போட்டு ஒரு பெரிய வெடிய
அதாவது ரவியை காலி பண்ண சொல்கிறாரு வெளிப்படையா, எதுக்குங்கிறாரு.
இல்லை, அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு அவமானமாக இருக்கும் இல்லை மானம் உள்ளவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அக்கண்ணாவையும் அவர் வைக்கிறாரு. அது உள்ளபடியே கவர்னர் ரவியை யார் தான் இன்னைக்கு கேள்வி கேட்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கம்மியான ஆட்களாக இருக்கும். ஆக்சுவலாக தீர்ப்பு வருவதற்கு முன்பாக அவருக்கு ஆதரவாக பேசினவங்க எல்லாம் அந்த தீர்ப்பு வந்த பிறகு நீ ஏதாவது சொன்னால் நீதிமன்ற அவமதிப்பு ஆகிடுமோன்னு அப்படி நல்ல தீர்ப்பு தானே, அது இனிமேல் ஒரு வரவேற்க தகுந்த விஷயமாக மாறும் பாருங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து கவர்னர் இது மூணாவது மசோதா இன்னைக்கு ஒன்று கையெழுத்து போட்டிருக்காருங்கிறதையும் பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ இந்த லெவலுக்கு இப்போ கவர்னருக்கு வேற ஆப்ஷனே இல்லைங்கிறது அவருக்கே உரைக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு சம்பவம் பண்ணியிருக்குனாலும் கூட சுகி சிவம் அவர்கள் நேற்றைக்கு பண்ண சம்பவங்கிறது தான். ஏன்னா அந்த முழு பேச்சு ஒரு இருபத்தைந்து நிமிட காணொலி நல்லா அதிரடியாக சரவடியாக இருக்குது. இப்போ இந்த நான்காண்டு நிறைவடைஞ்சதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க. இது இங்கே இங்கே சென்னையில் தான் கூட்டம் நடந்திருக்கு, சேகர்பாபுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அரேஞ்ச் பண்ணது தான் இவர் சுகி சிவம் அவர்கள், பர்வீன் சுல்தான் அவர்கள், வழக்கறிஞர் மதிவதனி, அப்படியே ஒரு பெரிய டீமே நேற்றைக்கு போனாங்க. அதில் அதுதான் ஹைலைட். அதுக்கு அடுத்து அவர் ஆதீனத்தை ரோஸ்ட் பண்ணது தான் இன்னைக்கு பெரிய லெவலுக்கு வைரல். ஏன்னா இதை கூட நீங்கள் ஒரு ஒரு அரசியல் ரீதியாக இவரை விமர்சிச்சிடலாம், அவரை வந்து ஒரு ஒரு எல்லையை தாண்டி போக முடியாதுங்கிற இடம் இருந்துச்சுல்ல, அந்த கட்டுப்பாடு அவருக்கு கிடையாது அப்படிங்கிற இடத்துல தான்
ஆதீன விஷயத்தில் அவர் ரொம்ப ஒரு ஒரு டிப் ரொம்ப கரெக்டாக ஒரு உளவு பிரிவு தலைவர் மாதிரி அவர் சொல்கிறாரு. அதாவது ரெண்டு வாகனம் வருது அப்படின்னா ஃபார்ச்சுனர் பெரிய வாகனம், ஒரு பெரிய வாகனம் ஃபார்ச்சுனர் இடிக்கிறதுக்கு ஒரு சாதாரண சின்ன ஒரு மாருதி சுசுக்கி வண்டி போகுமா? ஒரு லாஜிக்கே இல்லை.
சின்ன வண்டியை வச்சு பெரிய வண்டி இடிச்சு கொல்ல முயற்சி பண்ண முடியாதுங்கிறது இருக்குல்ல, காலி பண்றதுங்கிறது.
இடிச்சே எப்படி பாதிப்பே ஏற்படாது. ஸோ அப்போ அதை வந்து அவர் ரொம்ப லாஜிக்காக கேட்டிருக்காரு. இந்த ஆங்கிளில் யாருமே பேசலை. அதாவது ஆதீனத்தின் மீது தப்பு, ஆதீன டிரைவர் தான் வேகமாக போனார், அவர் நியாயப்படி பாலத்தில் ஏறி போயிருக்கணும், இதெல்லாம் பல பஞ்சாயத்துகள் பேசப்பட்டுச்சே ஒழிய ஆதீனம் வண்டி ஃபார்ச்சுனர் அடிக்க வந்த வண்டி, அதாவது இடிக்க வந்த வண்டி அப்படிங்கிறது சாதாரண சின்ன வண்டி அப்படிங்கிறது தான் யதார்த்தமாக இருக்குது.
வண்டி
ஆக்சுவலாக அந்த வண்டி இடிக்கவே வரல, அது சாதாரணமாக வந்துக்கிட்டு இருந்த வண்டி.
அது ரோட்ல போய்கிட்டு இருந்துச்சு, அது பாட்டுக்கு அது வழியில கரெக்டா போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம், ஆக்சுவலி இடித்தது இவங்க தான்.
இவங்க தான் இடிச்சா அந்த வந்த ஸ்பீடு அந்த வேகம் இருக்குல்ல, அவங்க ப்ராப்பரா ஓரளவுக்கு கண்ட்ரோலா வந்ததுனால இந்த வண்டி அவங்களுக்கு ஒன்றும் ஆகாத அளவுக்கு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமாம்,
நீங்கள் அதை பின்னாடி அடுத்தடுத்து லாரி எல்லாம் வந்துச்சு, நம்ம அந்த ஃபுட்டேஜ்லேயே பார்த்தோம். அப்போ அப்படி இருக்கும்போது தாடி வச்சிருந்தாங்க, குள்ளா போட்டிரு,
தாடி தாடி குல்லா, தாடி குல்லா
அதாவது தெரியாதவங்களுக்கு அவர் சைகையில காட்டுறாராம், தாடி வச்சிருந்தாங்க குள்ளா. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு தான், அதாவது இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் எடுக்க மாட்டாங்க தான், ஆதீனம் பண்ணலாம் எதுக்கு நாங்கள் எடுக்க மாட்டோம், பாயா இருந்தால் எடுப்போம்னு இவங்க சொன்ன மாதிரியும் இவ்வளவு திட்டமிட்டு உள்நோக்கத்தோட பண்ணதை நேற்று சுக்கல் சுக்கல்லா உடச்சி நொறுக்கிட்டாப்புல.
உடச்சிட்டாரு. உண்மையிலேயே வந்து தமிழ்நாட்டில் வந்து அது வந்து நமக்கு ஏற்போ மறுப்போ ராமாயணம், மகாபாரதம், இது மாதிரி ஒரு கந்த புராணம், இது மாதிரியான பல எல்லா பெரிய புராணம் எல்லாத்தையுமே வந்து அதிகமாக தமிழ்நாட்டில் பேசி பரப்புரை செய்தது சுகிசிவம் தான்.
பெரிய புராணம், தேவாரம், திருவாசகம்,
அவருடைய ஆன்மீக கருத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய செக்டார் வந்து ஒரு பெரிய ஆதரவு தந்தாங்க, பெரிய விருப்பமாக கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அவரோட ஸ்பீச்சை. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆதீனத்தினால ஒருத்தன் ஆன்மீக பலன் அடைஞ்சானே எவனும் இருக்க மாட்டான். ஆனால்
ஐம்பது ஆண்டுகளாக அவரை விட அதிகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த ஆதீனத்தை வேணாலும் எடுத்துங்க, அவங்களை விட அதிகமாக ஐம்பது ஆண்டுகள் ச ஆன்மீக மேடையில் சமயம் பேசி, சமய இலக்கியங்களை பேசி, சமத்துவத்தை பேசின அளவுக்கெல்லாம் ஆற்றல் இல்லை.
ஆமாம், உண்மையிலேயே அவரோட புத்தகங்கள் தான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு எழுச்சியாக இருக்கும். ஒரு ஒரு மோட்டிவேஷனல் புக்ஸ். நான் வந்து கல்லூரியில் வந்து பாட புத்தகத்தை தாண்டி முதல் முதலாக படித்த புத்தகம் மனமே நீ ஒரு மந்திர சாவி அப்படின்னு வந்து அவர் எழுதின புத்தகம் தான். ஸோ ஒரு ஒரு வாசிப்புக்கான ஒரு ஒரு ஓப்பனிங் அந்த அவரோட புத்தகத்தில் கொடுக்கும். அது ஆன்மீகமும் இருக்கும், தத்துவம் இருக்கும், செல்ஃப் மோட்டிவேஷன் இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலி அவர் வந்து கிளி கிளின்னு கிளிக்கிறது தான் இன்றைக்கி முக்கியமான விஷயம்
ஏன்னா கடந்த காலத்தில் அவர் ஒரு மேடையில் அவர் பதிவு பண்ணதான் எனக்கு அது இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அது ஒரு இத்தனைக்கும் அது ஒரு கோவில் சம்மந்தப்பட்ட கூட்டம் தான். அதில் அவர் பேசுகிறாரு, வள்ளலார் சொன்னதை நாம் சரியாக கேட்டிருந்தால் காலம் ஒரு பெரியாரை உருவாக்கி இருக்காது அப்படின்னு அவர் பேசினார். நீங்கள் வள்ளலார் என்னுடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கியிருந்தா அதை நீங்கள் கேட்கல, அவருடைய அந்த சாஃப்ட் நேச்சரை நீங்கள் ஒழுங்காக உள்வாங்கிக்கல, அதை விட மிக கடுமையாக சொல்லக்கூடிய பெரியாரை காலம் கொடுத்தது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருந்தார். வடலூர் வள்ளலார், ஈரோடு பெரியார் அப்படின்னு அந்த ஒரு ஒப்புமை போகிற போக்கில் சொன்னது. அது ரொம்ப டெப்தானது. இந்த மாதிரி பல நேரங்களில் பல விதமான விஷயங்கள், இன்னும் சொல்ல போனால் அத்திவரதருக்கு இவ்வளவு கூட்டம் போனது எல்லாமே கூட அவர் மிக கடுமையாக விமர் விமர்சன பார்வையிலையும் அதை அணுகியிருக்கார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனால் சுகி சிவம் அவர்களை சூத்திர உபன்யாசகர்னு ஒரு வேத விற்பனர், ஒரு வயது முதிர்ந்த பார்ப்பனர் ஒருவர் சொன்னபோது அவருக்கு ஆதரவாக சமய உலகத்திலுமிருந்தும் அல்லது ஆன்மீக சொற்பொழிவுகளிலிருந்தும் குரல் வந்ததாங்கிற கேள்வி நம்ம வைக்க வேண்டியிருக்கு.
பார்க்கணும்.
அது ரொம்ப ரொம்ப
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை வந்து சூத்திரர் அப்படின்னு சொல்லாரு. மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் எழுதியவர் யார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கந்தபுராணத்திலேருந்து திருவாசகத்திலேருந்து திருமந்திரத்திலேருந்து எழுதியவர் யார்? அவர்கள் சூத்திரர்கள் தானே. உங்கள் மொழியில் சொன்னால் அது நீங்கள் அதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க.
ம்
இப்போ அவர் சுகிசிவம் அந்த ஆன்மீக கருத்துக்களை சொல்லும்போது அவர் வந்து சூத்திரன்னு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. சரி, அவர் எதை ஆன்மீக கருத்தாக சொன்னார்? மகாபாரத்தையும் ராமாயணத்தையும் தான் பேசுகிறாரு. அவர் வந்து தமிழை வந்து கம்பராமாயணத்தையும் திருவாசகத்தையும் பேசுகிறாரு. இதெல்லாம் எழுதுனது யார்? இப்போ பிராமணர்கள் எழுதுனாங்க கிடையாதுல்ல, நான் பிராமின்ஸ் தானே எழுதுனாங்க. அதை வந்து பேச தயாராகுங்க
அந்த விவாதத்துக்குள்ளே வர மாட்டாங்க. அவர்கிட்ட தர்க்க ரீதியாக யாரும் உங்களுக்கு வெளியில் அந்த மாதிரியும் தெரியல. ஆக்சுவலாக இந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு சர்ச்சை முன்னாடி வந்தப்போ தான் பாண்டே போயிட்டு அந்த பேட்டி முழுக்க சுகி.சிவம் தான் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாப்புல.
தெரியல. ஆமாம்,
பாண்டே வந்து அந்த வீடியோ அப்பப்போ வைரலாக அங்கங்கே போயிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ரெஃபரன்ஸை கோட் பண்ணுறது. இத்தனைக்கும் அவர் ஒரு லா பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவர். அவரோட பேட்ச்மேட்ஸ் எல்லாம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளாகலாம் இருந்தவங்க, இருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது அந்த சொல்லக்கூடிய விஷயம் இந்த க கரண்ட்ல ரிலவெண்ட்டான விஷயத்தை தொடர்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு இங்கே தமிழ்நாடு வேற ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதும், அறநிலையத்துறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்தை வச்சுக்கிட்டு அறநிலையத்துறையில் எடுக்கிற முயற்சிகளுக்கு எப்படி ஒரு கும்பல் தடை வாங்கி வாங்கி பல வேலைகளை தடுத்து வச்சிருக்கணுமே அவர் நேற்றைக்கு பேசியிருக்காரு.
முக்கியமான வரலாற்று பதிவு.
ப்ராப்பராக அந்த விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ண விட்டுருந்தா இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஐம்பது கல்லூரிகளாவது அறநிலையத்துறை சார்பில் தொடங்குவதற்கான வேலைகளை எங்களால் பார்த்துருக்க முடியும். ஆனால் சட்ட ரீதியாகவும் மற்ற விஷயங்களையும் சொல்லி அதை தடுக்கக்கூடிய வேலையை ஒரு கும்பல் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதாவது கோவில் மக்கள் சொத்தானால் அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் நம்ம கைக்கு வராது என்று அச்சப்படுகிற கும்பல் அப்படின்னும் அவர் அதை எலாபரேட்டாக அடிக்கோடிட்டு காட்டிட்டார் அப்படிங்கிறது தான்.
அதாவது கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஏக்கருக்கு மேலே கோயில் நிலங்கள் இருக்குது. அதில் ஒரு பெரிய வருமானம் இருக்குது, கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது, லீஸுக்கு விட்டுருக்காங்க. அந்த லீஸ் காசு வருது, குத்தகை காசு வருது, எல்லாமே ரொம்ப நல்லா வந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் அரசு பயன்படுத்திட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பதாயிரத்தி அறநூறு கோயில்களுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறாங்க. அதில் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு அதிகமாக வருமானம் வரக்கூடிய கோயில் அப்படிங்கிறது ரொம்ப குறைவான கோயில்கள் தான். அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு கல்வி நிறுவனத்திலிருந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. இதில் வந்து மடங்களும் இதில் இன்க்ளூடட் தான். ச சமண மடங்களும் உள்ள இருக்குது, சமண ஸ்தலங்களும் உள்ள இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பௌத்த சில மடங்கள் ரெண்டு மடம் இருக்குது, அதுவும் உள்ளதாக இருக்குது. சைவ மடங்களும் அதனுடைய நிலங்கள் எல்லாமே வந்து அரசாங்கத்தோட கட்டுப்பாடு. இது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வரப்பட்ட அறநிலைத்துறை சட்டத்தின் கீழே எல்லாம் வருது. இப்போ இது எல்லாத்தையுமே முறைப்படுத்துறதுக்காக தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கே தவிர இதை ஏதோ மற்றவங்கள்ட்ட கைப்பற்றுறதுக்கு, மற்றவங்க அதாவது ஒருத்தங்கள்ட்ட இதை கைப்பற்றுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, யாருக்கிட்ட இருந்து கைப்பற்றுறதுங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இந்துக்கள்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, இப்போ இந்துக்கள் தான்ப்பா நிர்வகிச்சிட்டு இருக்காங்க.
பல வா
இப்போ அறநிலைத்துறை இருக்கிற எல்லா அதிகாரிகளும் இந்து, பிராக்டிசிங் இந்து, அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
பிராக்டிசிங் இந்து பிராக்டிசிங் இந்துலாம் உள்ள நுழையவே முடியாது.
ஆ நான் என்ன கேட்குறேன் நான் என்ன கேட்குறேன் அப்புறம் நீங்கள் இந்துட்ட கொடுக்கணும்னு சொன்னீங்க, நீங்கள் எந்த இந்துட்ட கொடுக்க சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அதுதான் ஆக்சுவலாக அவர் நேற்று இவங்க சொல்கிற வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் பலதையும் இந்து கோயிலை கிரேனை வைத்து இடிக்கிறார்கள் அப்படின்னா ப்ராக்டிக்கலாக அவர் கேட்டது, எங்கேயாவது அரச மரம் இருக்குது ஆலமரம் இருக்குன்னு நீ வனத்துறைக்குள்ளேயும் புறம்போக்கு நிலங்களையும் வளர்ச்சி முறைய சட்ட விதிமுறை இல்லாமல் எடுத்தீங்கன்னா, அவர் ப்ராக்டிக்கலாக சொன்னது, நீதிமன்றம் உத்தரவிடாமல் ஒரு அதிகாரியும் போய் எதுலையும் கை வைக்க மாட்டாங்க. அப்போ நீதிமன்றம் உத்தரவிடுதுன்னா அவங்க கன்வின்ஸ் ஆகிறாங்க. ஏன் கன்வின்ஸ் ஆகிறாங்க? நீங்கள் எந்த விதமான விதிக்குள்ளேயும் கட்டுப்படாமல் இருக்கீங்கிறதுனால கன்வின்ஸ் ஆகிறாங்க அப்படிங்கிறத உடைச்சாரு.
ஆமாம்,
அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு மட்டும்தான் கரண்ட் பில் அதிகமாக வாங்குறாங்க, மசூதிக்கு சர்ச்சைக்கு கம்மி தான், அந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டையும் போட்டு
ஐயோ, வாட்ஸ்அப் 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 பொய்யா பேசுறது
அந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டையும் போட்டு உடைச்சாரு. கடந்த காலத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நேற்றைக்கு அவர் ஒரு விஷயத்தை ஷேர் பண்றாரு. அந்த சமயத்தில் அப்போது இருந்த குன்றக்குடி அடிகளார் அவர்களோட கலைஞர் பேசிட்டு இருக்கும்போது, இந்த அறநிலையத்துறையை நாங்கள் என்னமோ மத நம்பிக்கை இல்லாதவர்களும் எடுத்துக்கிட்டு அப்படி பண்றோம் இப்படி பண்றோங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கு. இதை கூ சிறப்பாக நிர்வகிக்கணும், அதை வந்து மக்கள்கிட்டே கொடுக்குறதுல கூட பிரச்சனை இல்லை, அதுக்கு ஒரு செயல் திட்டம் இல்லை, அதுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது குன்றக்குடி அடிகளார் அவர்கள், ஏன்னா அந்த காலகட்டத்தில் இவர் ஐம்பது ஆண்டுல பயணிக்கிறவர், குன்றக்குடி அடிகளாருடைய கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷம் மேடையில் ஒன்றா பயணிச்சவர், அவருடைய அந்த அணியிலிருந்து உருவாக்கி வந்தவர்கள் அவரும் ஒருத்தர். ஸோ அப்போ இருக்கும் பொழுது குன்றக்குடி அடிகளார் வச்ச ப்ரப்போசலையும் நேற்று அவர் சொல்றாரு, கோவில்கள் அது அதுக்கு உட்பட்ட மாதிரி அங்கே நம்ம வந்து நிர்வாகத்துக்கான போர்ட்ஸை அந்த ஊரில் இருக்க பக்தர்களின் மூலமாகவே பொதுக்குழு அனுப்பி அதிலிருந்து செயற்குழுவுக்கு ஆட்களை தேர்ந்தெடுத்து போர்டாக ஃபார்ம் பண்ணி அதுக்கு மேலே ஆஃபீஸ் பேரர்ஸ் இப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரில் போட்டு ஒரு ப்ரப்போசலை கொடுத்துருக்கார். கொடுத்த பிறகு ஒவ்வொரு மடமாக போயிட்டு அவங்கக்கிட்ட கன்சென்சஸ் வாங்கணுங்கிறதுக்காக கலைஞர் அன்றைக்கு இருந்த கமிஷனரில் டெபுட்டி கமிஷனர் லெவலில் இருந்த ஒருத்தர் அனுப்புறாரு, துணை ஆணையரை. அவங்க போய் கேட்கும் பொழுது ஒரு மடாதிபதி சொன்ன விஷயத்தை அப்படியே பதிவு பண்ணுறாரு. ஏன்னா அந்த மடாதிபதி எது இப்படியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா இப்போ அவர் அந்த மடாதிபதி எப்படின்னா ஆலயத்தை விட்டு அரசே வெளியேறணும் அப்படின்னு பேசக்கூடியவர், பொது வெளியில கூட்டங்கள் நடத்தக்கூடியவர், கோவில் சொத்தை பூரா திருடிட்டு போறாங்க இவங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர், ஹெச்ஆர்என்சியை பிரச்சாரம் பண்ணவர், மேடையில் ஏறி முழங்கக்கூடியவர்.
பொது வெளியில ஆ பிரச்சாரம் பண்றது.
அவர் சொன்னாரா, இப்போ ஏதாவது ஒன்றுனா ஒரு ஃபோனில் எங்களால் பேசி சா இது பண்ணி காரியம் சாதிக்கணும்னா செஞ்சுப்போம், நீங்கள் இப்படியெல்லாம் போட்டேன்னா ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு கோயில் எடுத்துப்பாங்க, அந்த கோயிலுக்குள்ள ஏதாவது ஒன்றுனா எல்லா ஜாதிக்கிட்டையும் போய் நாங்கள் கையேந்தி நிற்கணும், கண்ட ஜாதிக்கிட்ட எப்படி நாங்கள் போக முடியும், அதனால் இதெல்லாம் வேண்டான்னு அந்த ஆதீனம் பதிவு பண்ணதாக நேற்றைக்கு அவர் போட்டு உடைக்கிறார். அப்போ உங்களுடைய சாயம் வெளுக்கிறதுங்கிறத தாண்டி நீங்கள் எந்த இந்துக்களுக்காக கேட்கிறீர்கள்ங்கிறது இப்போ புரிஞ்சுதா?
ஆமா,
அதுக்கான முயற்சிகள். ஏன்னா இது வலுக்கட்டாயமாங்கிறது அல்ல, நீங்கள் சமத்துவத்தை பேணுவதற்கு குறைந்தபட்சம் எல்லாருக்குமான என்ட்ரி அங்கே இது பண்ணுவதற்கான எந்த முயற்சிகளையுமே செய்து தராமல் கேள்வி கேட்கிறவர்கள் மீதெல்லாம் முத்திரை குத்துறது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற இடம் தான். அவர் ரொம்ப இன்னும் கூடுதலாக சொன்னது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு உணர்வு இருக்குது, ஒரு தன்மை இருக்குது, அதுக்கு எதிராக தான் கடந்த காலத்தில் காங்கிரஸ் செஞ்சுது. அதை வேற விதத்தில் வேற அளவில் எக்ஸ்ட்ரீமாக இன்னைக்கு பாஜக பண்ணுது. தமிழ்நாடு அப்படிலாம் அனுமதிக்காது, வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் நகைத்திருக்கிறார்.
டோனுக்கு வந்துட்டாரு.
உள்ளபடியே ஆளுநர் தொடங்கி ஆதீனம் வரைக்கும்னாலும் கூட அவர் இன்னும் பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸியில் ரிஃபார்ம்ஸ் தேவைன்லாம் பல விஷயங்களை பேசியிருக்காரு. ஏன்னா நீங்கள் மாநிலங்களுடைய குரலை மொத்தமாக ஒன்றும் இல்லாமல் தூக்கி போடுறீங்க. அப்போ இங்கே மாநிலங்கள் மாநிலங்களிலிருந்து அனுப்பப்படுகிற மேலவை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு பாலிசி ஃபார்முலேஷன்ஸில் மாநிலங்களுக்கான அதிகாரத்தை பிரித்து கொடுத்தா என்ன தப்புங்கிற விஷயங்கள்லாம் வைக்கிறார். அதெல்லாம் பெரிய அளவுக்கு விவாதத்துக்குரியது தான், டிபேட்டபிள் தான். ஆனால் அதை தாண்டி நேற்றைக்கு அவர் பேசியிருக்கிறது அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டவர்களுக்கான ஒரு சவுக்கடி அப்படின்னு தான் பார்க்கணும். ஆளுநர் அந்த ஆதீனம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காருங்க, நான் வந்து இதை ஏற்றுக்கல, இது ஒரு சார்பு தன்மையோட இருக்கு, சிசிடிவில எல்லாமா ஒரு சார்பு தன்மை.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ ஆதினம் வந்து உங்கள் தரப்பில் நியாயம் இருக்குன்னு நீங்கள் உடனே வந்து கேஸ் கொடுத்துருக்க வேண்டியதானே? இப்படி என் கார் அடிக்க வந்தாங்க, எனக்கு கொலை மிரட்டல் இருக்குன்னா நீ வந்து கேஸ் கொடுத்துருக்கலாம். கேஸே கொடுக்கல. ஆனால் பாஜக நட்டா உட்காந்துருக்க மேடையில் போய் நீ பேசுகிற, அப்போ இது வந்து ஒரு விதமான ஸ்கோரிங் தான், நான் உங்கள் விசுவாசி அப்படின்னு. ரெண்டாவது, இந்த கூத்தில் இன்னொன்று வேறு நடந்துச்சு. ஆதீனத்துக்கு எதிராக இந்து மக்கள் கட்சியிலிருந்து மதுரை கிளையிலேருந்து மதுரை மாவட்டம் க அது அவங்க ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க.
மாவட்ட பொறுப்பு தலைவர்
சிசிடிவி ஆஃப் பண்ணி வச்சிடறாரு, யார் யாரோ வந்து போகிறாங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, இவரை நாங்கள் தான் மதுரை மடத்துக்கு தலைவராகிறதுக்கு ஆதீனமாகிறதுக்கு நாங்கள் தான் வந்து பின்னாடி இருந்து வேலை பார்த்தோம், அது ரெக்கமெண்ட்லாம் பண்ணோம். அதாவது பழைய ஆதீனத்துக்கு பிறகு நித்யானந்தா வந்தப்போ அவரை விரட்டிட்டு இவரை கொண்டு வரணும்னு நாங்கள் தான் வந்து உள்ளே இருந்தோம். ஆனால் இப்போ அவர் எங்களை மதிக்க மாட்டேங்கிறாரு, பிராமணர்களை மதிக்க மாட்டேங்கிறாரு, அர்ச்சகர்களை மதிக்க மாட்டேங்கிறாரு, பக்தர்களை மதிக்க மாட்டேங்கிறாரு.
அடுத்து ஒன்று போட்டார் பாருங்க, சித்திரை திருவிழா நடக்குது, வர்றவங்களுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்க மாட்டுறாங்க, பொதுமக்களுக்காக தண்ணி வைக்கிறதுல கூடவா உங்களுக்கு என்ன, அதுவும் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டிலே ஆகிற ரேஞ்சுக்கு கொண்டு போய் கனெக்ட் பண்ணாங்க.
ஆ ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, பாத காணிக்கைங்கிற பேரில் லட்சக்கணக்கில் வசூல் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பணத்தை வந்து ஆர்கனைஸ்டாக வாங்கினீங்கன்னா அது அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்கு போய் கணக்கு வழக்கு காமிக்கணும். இப்போ உண்டிய தட்டில் போடுற காசை கணக்கு வழக்கு காமிக்க வேண்டியதில்லை பார்த்தீங்களாண்ணே. அது மாதிரி இதுவும் ஒரு தட்டு, தட்டில் போடுற காசு.
நிர்மலா சீதாராமன் தட்டில் போட சொன்ன மாதிரி
ஆ இவர் இவர் என்ன தட்டில் கட்டுக்கட்டாக வாங்குறாரு அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு. லட்சக்கணக்கில் அவர் சொல்கிறாரு. ஸோ என் க பாத பூஜை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் சொல்லி எக்கச்சக்கமாக காசை வந்து அடிக்கிறாரு.
அது ஏங்க ஜகியோட பாத போட்டோவை பல ஆயிரங்களுக்கு விற்கும் போது இவர் இப்போ ஒரிஜினலாகவே பாதத்தை காட்டி பூஜை பண்ணிட்டு பாத காணிக்க வாங்கக்கூடாதான்னு அவருடைய ஆதரவாளர்கள் கேட்பாங்க.
ஆ விற்கும் போது ஆதரவாளர்
அப்போ வேற ஊர்ல இருந்து வந்த சாமியார் மலை மேலே இருந்தா வேற, மலைக்கு கீழே இருந்தா வேறவான்னு அப்புறம் சாமியார்களுக்குள்ளேயே பெரிய சண்டை வந்துடும்.
சண்டை வந்துடும்.
மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் முதல்ல எது வரைக்கும் போயிருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
ரெண்டாவது, இது ஏன் இந்து மக்கள் கட்சி செஞ்சாங்க அப்படின்னு நமக்கு இன்னும் வரைக்கும் ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, அது உள்ளூர் பிரச்சனையாக தான் இருக்கும்.
உள்ளூர் பிரச்சனை.
நம்மளை கேட்டால் உள்ளூரில் பெரிய தலை கட்டி என்னைய மதிக்கலை அப்படிங்கிறது என்னுடைய ஈட்டியாக கூட இருக்கலாம்.
அர்ஜுன் சம்பத் எப்படி அதை அலோவ் பண்ணாருன்னு தெரியலையே. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் காரரு, இந்த சாமியார் ஆர்எஸ்எஸ் காரரு, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு.
இல்லை, ஏற்கனவே அந்த மாதிரி அதுதான். அது இவர்கிட்ட இருந்து அர்ஜுன் சம்பத்லேருந்து ஒருத்தர் தனியாக போய் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சிட்டார்ல, இவரும் ரொம்ப நாளாக இருக்கிறவர், அப்புறம் இவரும் போயிட்டாருன்னா என்ன ஆகுதுங்கிற ஒரு வேலை அந்த வகையில் ஒரு காரணமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறது.
இருக்கலாம்.
ஏன்னா அர்ஜுன் சம்பத் அதை என்டாஸும் பண்ணலை, இல்லைன்னு சொல்லலை, அதை அப்படியே விட்டு டீல் பண்ணிட்டாங்கிறது.
ஆமா,
கிளம்பி போன ஆதீனங்கள் சொல்லக்கூடியது ஒரு செய்தி. ஏன்னா அதை ஆர்கனைஸ் பண்ணது யாரு, சைவ சித்தாந்தத்துக்கும் நட்டாவுக்கும் என்ன சம்பந்தம், அதெல்லாம் உள்ளபடியே ரொம்ப முக்கியமான பல கேள்விகள், வேற ஏதோ சில விஷயங்களை திட்டம் பண்றாங்கன்னு மட்டும் தெரியுது.
சம்பந்தம்.
பட் அது எதை நோக்கி போகுதுங்கிறத பார்ப்போம்.
தெரியுது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. தமிழ் சுகிசிவம் சொன்ன மாதிரி அவங்க என்ன பிளானை போட்டாலும் இங்கே வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிறது தான். பார்ப்போம்.